Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான அரைக்கீரை கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கால் கப் அளவு தண்ணி எடுத்து விட்டுக்கலாம். கூடவே ஒரு கட்டி பூண்டை தோல் உரித்து எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்து விட்டுக்கலாம். பூண்டு சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கட்டு அரைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன் பறித்து. இப்போ இதையும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. கீரையை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. மூடிங்கன்னா உங்களுக்கு கலர் மாறிடும். மூடாமையே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்திருக்கு. எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் தாளித்து சேர்த்து விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, உளுந்தும் நல்லா செவந்து வரணும். கூடவே சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்து விட்டுக்கலாம். காரத்துக்கு நான் ஆறு வர மிளகாயை ரெண்டாக கிள்ளி எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய் சேர்த்து விட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்து பண்ணிங்கன்னா கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை இந்த அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை கீரையெல்லாம் சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுட்டு கீரையை மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கரண்டியால் நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. பாருங்கள், கீரையை இந்த அளவு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அரைக்கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.